My dear friends, இன்றைக்கும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் யோபு பதினேழு ஒன்பதில் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். My dear friends, இந்த வசனத்தின்படி வேதத்திலையும் ஒருவருடைய வாழ்க்கையில் நம்ம இதை பார்க்குறோம். இரண்டு சாமுவேல் மூன்று ஒன்றில் தாவீதோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் அவன் பலனடைந்தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் நம்ம ஒரு இன்சிடெண்ட் பார்க்குறோம். அவனுக்கு சவுலை கொன்று போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அவ்வளோ க்ளோஸாக வந்துட்டான். ஆனால் சவுல் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக இருந்ததுனால அவரை கொன்று போடக்கூடாது அப்படின்ட்டு, தாவீதோட கைகளில் இரத்தக்கரை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால அவன் அதை செய்யாமல் அவன் காத்து கொண்டான். இது நிமித்தம் நம்ம அடுத்த அதிகாரத்தில் பார்க்குறோம். இரண்டு சாமுவேலில் தாவீது ஒவ்வொரு நாளும் பலன் அடைந்து கொண்டே இருந்தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எதுக்கு நம்மளுடைய கைகள் சுத்தமாக இருக்கணும், நம்மளுடைய இருதயம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி நான்கு மூன்று நான்குல பார்க்குறோம். யார் கர்த்தருடைய பர்வதத்திலே ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை தான் என்னோட தாத்தா டிஜிஎஸ் dhinakaran அவங்க மரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட கடைசி வார்த்தைகளாக இருந்துச்சு. My hands are clean, my heart is clean, my words are clean. என்னோட கைகள் சுத்தமாக இருக்கிறது, என்னோட இருதயம் சுத்தமாக இருக்கிறது, என் வார்த்தைகள் சுத்தமாக இருக்கிறது. இப்போ நான் எந்த மனிதருக்கு முன்பாகவும் நிற்க முடியும், நான் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியும் அப்படின்ட்டு அவங்க தைரியமாக சொன்னாங்க. அதனால தான் அவங்களால ஆண்டவரை தைரியமாக சந்திக்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் அவங்களுடைய லெகசி இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது, அவங்க ஊழியம் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது, அவங்க ஃபேமிலி இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. ஸோ கைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய டெம்டேஷன் இருக்கலாம், நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கலாம், ஈஸியாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். ஏன் நம்ம சுற்றி இருக்கிறவங்க அதை ஈஸியாக பண்ணிவிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க போயிட்டுருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில், நம்மளுடைய வேலையில், நம்மளோட படிப்பில் நம்ம நேர்மையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை சரியான காலத்தில் நம்மளை உயர்த்தி வைப்பார். அந்த உயர்வு எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத ஒரு உயர்வாக இருக்கும். ஆண்டவர் நம்மளை உயர்த்தும் பொழுது அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். வித்தியாசமான வழிகளில் நம்மளை வழி நடத்தி நம்ம நினச்சதுக்கும் மேலே நம்மளுக்கு ஒரு உயர்வை கொடுப்பார். அதுதான் நம்ம வேதத்துல தாவீதோட வாழ்க்கையில பார்க்குறோம். அவருடைய இருதயம் சுத்தமாக இருந்ததுனால அவர் பலன் அடைந்து அவர் இஸ்ரவேல் ராஜாவாக ஆண்டவர் உயர்த்தினார். அதே போல யோசேப்புக்கு பார்வோனுக்கு அடுத்த பொசிஷனை கொடுத்து ஆண்டவர் உயர்த்தினார். தானியேலை அந்த ஊருடைய ஒரு லீடராக அவர் உயர்த்தினார். எஸ்தரை உயர்த்தினார். இது எல்லாம் அவர்களுடைய கைகளும் அவர்களுடைய இருதயமும் சுத்தமாய் இருந்தது நிமித்தம் ஆண்டவர் அவர்களை உயர்த்தினார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நீங்கள் உங்களுடைய கரங்களும் உங்களுடைய இருதயத்தையும் சுத்தமாக வைத்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஒவ்வொரு நாளும் உங்களை பலனடைய செய்வார். உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் ஆண்டவர் வைப்பார். ஸோ இப்பொழுதும் நம்ம ஆண்டவருக்கு இந்த வாழ்க்கையை நான் வாழணும் சுவாமி அப்படின்ட்டு அவருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. இன்றைக்கும் எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய கரங்களையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஒவ்வொரு சோதனையும் மேற்கொள்ளும்படி எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. வேலையில் உயர்வை தாரும் அப்பா. படிப்பில் உயர்வை தாரும் சுவாமி. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு கிரியையும் நீர் ஆசிர்வதியும் சுவாமி. அவர்களுடைய எஃபர்ட்ஸை ஆசிர்வதியும் சுவாமி. நீர் அவர்களுக்கு ஏற்ற காலத்தில் உயர்வை தந்து பலனை தந்து அவர்களை உயர்த்தும் சுவாமி. இந்த தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் அவர்களை பிளேஸ் பண்ணும் அப்பா. அவர்களுடைய கம்யூனிட்டிக்கு கனத்தை கொண்டு வரும் அளவுக்கு அவர்களை உயர்த்தி வையும் அப்பா. அவர்கள் சுற்றி இருக்கிறவர்களுக்கு அவர்கள் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் சுவாமி. உமக்கு சாட்சியாக வாழ கிருபை தாரும். அவர்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.